ஏற்கனவே நம்ம ஜூட் பேக் போட்டிருக்கோம். எல்லாரும் நல்லா அழகாக தைச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து சில டைம் நம்ம துணி எடுக்கும்போது வேஸ்ட் ஆகும் தெரியுமா?
ஆமா.
அந்த துணியெல்லாம் நம்ம என்ன செய்யாமல் வேஸ்ட் ஆக்காமல் இப்போ ஒரு மீட்டர் வாங்கினோன்னா 6-7 லஞ்ச் பேக் நம்ம தைக்கலாம்.
ம்.
அதில் சிலது வந்து சின்ன பிட்டு விழும், இதே போல் விழும், சரிங்களா? இதை எடுத்து நம்ம வந்து பென்சில் பாக்ஸு பவுச்சு எதுனாலும் என்ன செய்யலாம், இதில் செய்யலாம்.
செய்யலாம்.
இப்போ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து 11க்கு 9, சரிங்களா?
9.
நீளம் 11, அகலம் 9 ஒரு பீஸு.
ம். அகலம் 9.
இது அதில் உள்ள பிட்டு நம்ம தைச்சிட்டு மீதி உள்ள துணி, சரிங்களா? இப்போ இந்த ஜிப்பு வந்து 12 இன்ச்சு எடுத்துக்காங்க.
12.
அப்படி இல்லைன்னா இதை வச்சு அளந்துக்காங்க. இப்படி சும்மா வச்சு அளவு பார்த்துக்கிடுங்க.
ஆமா.
எக்ஸ்ட்ரா கொஞ்சம் என்ன செய்யணும், விட்டுட்டு கட் பண்ணிக்கிடணும்.
விட்டணும்.
அதே போல் இது வந்து இந்த சைடில் வச்சு தைக்கிறதுக்கு அதையும் பார்த்துக்காங்க. இதே போல் என்ன செய்யணும், ரெண்டு எடுத்துக்கிடுங்க.
ஆமா.
இந்த சைடும் தைக்கணும், இந்த சைடும் தைச்சிக்கிடணும்.
ஆமா.
அதே போல் இந்த கைப்பிடிக்கு கொஞ்சம் அது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கிடலாம்.
கொஞ்சம்.
ஒரு 2-3 சென்டிமீட்டர் அல்லது 5 சென்டிமீட்டர் எடுத்துக்கிடலாம்.
5. 5 இன்ச்சு.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கிடுங்க, சரிங்களா?
ம்.
நாங்கள் 5 எடுத்துருக்கோம். இப்போ வாங்க இதை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இதை என்ன செய்யலாம், இதை இருக்குல்ல, இப்படி வச்சு கார்னரில் ஒரு தையல் போடலாம். ஆல்ரெடி முன்னாடி நமக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. இப்போ என்னென்னா நம்மளே கற்றுக்கிட்டோம், அதனால் நம்மளே என்ன செஞ்சிடலாம், சொல்லி கொடுத்துடலாமேன்னு இப்போ நம்ம சொல்லி கொடுப்போம், சரிங்களா? தைச்சிட்டு அதை கட் பண்ணிக்கிடலாம் வெளியே எடுத்துட்டு. இப்போ தெரியுதுங்களா? இது நல்ல பக்கம், இது நல்ல பக்கம்.
ஆமா.
அப்படி வச்சுட்டு அப்படியே தனியாக. இப்போ அடுத்து அடுத்த பக்கமும் இதே போல் நம்ம என்ன செய்யலாம்,
ம். சிசர் சிசர் என்ன?
இதில் ஜூட் பேக்கு நல்லா தைக்குது.
ம். ஏதோ ஒன்று வர சொல்லு.
புரியுதா? ரெண்டு சைடும் நம்ம தைச்சாச்சு.
போங்க.
இப்போ நல்ல பக்கம் ரெண்டுமே உள்ளே போயிடணும்.
ம்.
அப்படி மாற்றி மடிச்சிருங்க.
ஜிப்பு வச்சு தைக்கணும்.
ஜிப்பு மேம்.
ஜிப்பு எங்க? இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டாக பிரிச்சுட்டு
இப்போ ரெண்டாக பிரிச்சுக்காங்க. இது நல்ல பக்கம் இல்லை, அந்த உள் பக்கம் இருக்குல்ல, அந்த உள் பக்கத்தில் இந்த ஜிப்பில் பாதி இந்த சைடில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும்ல, அதை என்ன செய்யலாம், இந்த பார்டர் வச்சு தைச்சோம்ல அதுக்கு மேலே இப்படி வச்சு இது மட்டும் வெளியே தெரியணும், இது உள்ளே வந்துடக்கூடாது. அப்படியே ஒரு தையல்.
இது நம்ம கார்னர் தச்சுக்கலாம்.
இது வரை புரிஞ்சிச்சுல எல்லாத்துக்கும்? ரெண்டு சைடும் வச்சு தைச்சாச்சு, ஜிப்பு வச்சாச்சு. இனி அதை நல்ல பக்கம் உள்ளே வச்சு மாற்றி மடிக்கிறோம்.
ஆமாம், லைட்டாக லூப் அடிக்குதுமா. தையல் அட்ஜஸ்ட் பண்ணி
அது பண்ணிக்காங்க.
ஓகே, இதை போட்டு விட்ருவோமா? ஜிப்பு ரன்னர்
இப்போ இந்த ரெண்டையும் தைச்சதுக்கப்புறம் அந்த ஜிப்பை உள்ளே ரன்னரை போட்டு விட்ருங்க. எப்படி போடணும்னு பார்த்துக்காங்க. அதை இப்படி இப்படி வச்சு போடுங்க. அந்த கைப்பிடி வந்து கீழே இருக்கணும், சரிங்களா? கீழே வச்சுட்டு அந்த மேலே உள்ள பக்கம் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் அந்த கேப் இருக்கும், அதில் தள்ளினாங்கன்னா இது போயிடும்.
இந்த 5 பேட்டர்ன் வந்து நேராக போட்டோம். இதில் வந்து உள் பக்கம்.
உள்ளெல்லாம் போடணும், உள்ட்ட போடுவோம்.
தலைகீழாக உள்ளே வச்சு.
இந்த ஜிப் போட்டாச்சு. போட்டு அப்படியே அமுத்தி இதை சென்டருக்கு இப்படி கொண்டு வாங்க.
உள்ளடங்க வச்சு, இல்லை இல்லை,
சரி,
அந்த சைடு.
இப்படி இப்படி நம்ம கைப்பிடி வெளியில் வர மாதிரி.
அதை மடித்து எல்லாம் உள்ளே போய் விட்டு இல்லை, எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கிறது வந்து வெளியே வரணும்.
வெளியில்.
புரிஞ்சிச்சுல? இதுலேயுமே துணியிலுமே நீங்கள் தைக்கலாம், எல்லா மெட்டீரியலும் தைக்கலாம். இதில் தான் தைக்கணும் அப்படின்லாம் இல்லை.
இது போட்டுக்கலாம், ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை, அதனால் சும்மா ஜிப்பை வச்சு நம்ம தைச்சிக்கலாம், சேர்த்து தைச்சிக்கலாம்.
தைச்சிட வேண்டியது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஜிப்பு வச்சுட்டா அந்த சைடு இந்த சைடும் க்ளோஸ் பண்ணிடலாம். வச்சிடலாம்ல.
வச்சிடலாம்.
டபுள் தையல் போடுதாங்க. ஆனால் ஆக்சுவலி இந்த நூலே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் அப்படின்னாங்க.
இந்த ஜிப்பு வைக்கிறதுனால பிரிஞ்சிருமோன்னு பயமாக பிள்ளைங்க.
இப்போ இதை பீஸில் எக்ஸ்ட்ரா
இப்போ நாலு பக்கமும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கணும். அது வந்து
ஒரு இன்ச்சுக்கு
சரி.
கீழே இருந்து
சும்மா இப்படி இது பண்ண, இந்த தையலில் இருந்தானே போட சொன்னாங்க. இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணு,
இதில் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கார்னரில் இருக்குது.
ஒரே லெவலில் வந்துடும் கரெக்டாக.
சரி, நாலு பக்கமும் ஒரு ஒரு இன்ச்சு எடுத்து
இப்போ இது வந்து கரெக்டான ஒரே அளவாக வந்துடும் நமக்கு. அப்போ இது பண்ணு,
ஆ
கோணம் தைக்கும் போது கோணம்
அந்த தையல்
கீழே வச்சுக்கிட்டுங்க.
கீழே வச்சுக்கோங்க,
அப்போ தான் கொஞ்சம் அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறது ஈஸி.
அவங்களுக்கு தெரியும்.
இந்த எட்ஜில் எக்ஸ்ட்ரா போயிடாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா வேஸ்ட் துணி அங்கே பிரிஞ்சிடும்.
கட்டரில் கூட கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது அப்போ தான் கீழே உங்களுக்கு அகலம் கிடைக்கும். இதை கட் பண்ணணும்.
ம்.
லேசாக கட்டு வேணாச்சு, கட்டு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ தெரியுதா?
இப்போ இந்த கார்னரும் இந்த கார்னரும் இந்த ஜிப்பு வந்து இப்படி பெண்ட் பண்ணுற மாதிரி, அதான் மேலே தூக்கிட்டு நிற்காம மடக்கி வரும். அதுக்காக இப்படி இந்த பக்கம் வளைச்சி கொண்டு போயிடும். ம்.
அகலமாக கீழே அந்த அகலம் கிடைக்கிறதுக்காக வேண்டி.
ம்.
ஜூட் பேக்கு எப்படி நம்ம மடக்கி தைச்சாலும் கடைசியில் அதை நிறுக்கும் போது நல்லா அழகாக வந்துடும்.
நான் இங்கே ரெண்டு ரெண்டு போட்டு
அடுத்த சரி நாலு பக்கமாக அதே போல் தைச்சிட வேண்டியது.
ம்.
புரியுதுல இதை மடக்குதுன்னு?
புரியுது.
இது ஃபஸ்ட்டில் தைக்கலாம் தேவையில்ல, வெட்டி தைக்கிறதுக்கெல்லாம் ஒரு 15 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்கு மேலே ஆகாது.
அதே மாதிரி தான் இந்த பக்கமும்.
அது ஒரு டைம் உங்கள்கிட்ட நல்ல வீடியோலாம் காட்டியிருக்கேன் ஒரு டைம்.
ம்.
இந்த இருக்குல்ல, இப்போ இந்த நாலு பக்கம் இதை கட் பண்ணியிருக்கோம். எப்படி கட் பண்ணியிருக்கோம்ல, இதை என்ன செய்யணும், அப்படியே சப்பி அப்படி மடக்கி அப்படி.
அதில் இந்த வளைவு வந்து அப்படி பெண்ட் பண்ணி வர மாதிரி ஜிப்பு பக்கம்.
ஓகேவா? இப்படி.
ம்.
இது ஏற்கனவே இந்த கார்னரை இந்த ஜாயின் பண்ணோம்ல, அதுவும் என்ன செய்யணும், இந்த பக்கம் வர மாதிரி.
படிஞ்சு வந்துடணும்.
ஆமாம், இதையும் இப்படி வச்சு தைச்சிட வேண்டியது.
கீழே தீர்ந்து
சொல்லிட்டு கேட்கணும்.
அப்படி திருப்பி
இப்போ தைச்சாச்சு. இப்போ ஏற்கனவே வெளியே பாகம் தானே தைச்சோம். இப்போ அதை நம்ம என்ன செய்தோம், கரெக்டு தான். எப்படி தைச்சி முடிச்சிருக்காங்கிறத ஃபினிஷிங் பார்க்கணும். ஃபைனல் இதான் தைச்சி முடித்தா
சாதம் நல்லா பேசிட்டாங்க.
எதுக்குனாலும் இதை யூஸ் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா நம்முடைய
இல்லைங்க, கண்ணாடி வேணா
மேக்கப்
மேக்கப் திங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கிடலாம்.
கண்ணாடி போட்டுக்கலாம்.
இதை விட பெருசாக தைக்கணும்னா கூட பெருசாக தைச்சிக்கிடலாம், சின்னதாக தைக்கணும்னா தைக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ தைச்சிக்கிடலாம்.
குட்டி பேக் மாதிரியும் தைச்சிக்கலாம்.
சைஸு பெருசாக சின்னதாக எப்படினாலும் மாற்றிக்கலாம்.
சூப்பர்.
இந்த இதில் எடுங்க,
ஆ கையை.
ஓகேவா? அழகான வச்சு தைச்சாச்சு. எல்லாரும் கை தட்டிடலாமா அவங்களுக்கு? இப்போ அவங்க சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தைச்சாங்க, எல்லாருமே தைச்சிட்டாங்க. மேக்சிமம் 1-2 ஆட்களை தவிர்த்துட்டு மற்றபடி எல்லாருமே நல்லா தைச்சிட்டாங்க 2 பேக்குமே. ரொம்ப சந்தோஷம். அடுத்த பேக்கு லெதர் பேக்கில் உங்களை மீண்டும் சந்திப்போம்.